துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்ற.
துயரமா தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா.
துன்பம் துன்பமா
துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா.
துயரமா. பரிசுத்தாவியானவருடைய காற்று காற்றடிச்சா நீதியின் சூரியன் அந்த வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே.
காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே.
எல்லாரும் சொல்லுங்க, நான் கலங்கல.
காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே.
பரிசுத்தாவியின் காற்றடிக்க போகிறது. நீதியின் சூரியனாம் இயேசு என் மேல் உதிக்க போகிறார். நம்புகிறவங்க கரங்களை தட்டுங்களே. தக்கத்தர பக்கத்தர கத்தரா ஷப கத்தரா கத்தரா.
Amen. Jesus, hallelujah.
அந்நிய பாஷையில, அந்நிய பாஷையில உங்க பிரச்சனைகளை, உங்க வியாகுலங்களை, உங்களுடைய மனவேதனைகளை அந்நிய பாஷையில பேசுங்க.
Amen. Hallelujah. இயேசுவே, ஜீசஸ். Amen. Hallelujah. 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 Hallelujah.
அதுவே இளைப்பாறுது.
பா.
அந்நிய பாஷையில உங்க பிரச்சனைய தேவனிடத்துல தெரியப்படுத்துங்க.
ஆமென்.
இன்றைக்கு இப்பொழுது கர்த்தர் உங்களை விடுவிக்கிற ஒரு அற்புதத்தின் நாள் இது.
ஹalleluya. ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆமென்.
The day of miracle.
Jesus. Hallelujah.
ஆமென். இந்த நாள் உங்களுக்கு அற்புதத்தின் நாள்.
ஆமென். Ah, Jesus. Hallelujah. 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 நன்றி ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஏழாவது மாதத்தினுடைய உபவாச ஆராதனைக்காக ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம்.
நிர்மத்திலே அசைவாடி கொண்டே இருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. ஆரம்ப ஜெபம் முதற்கொண்டு நேரம் வரைக்கும் உம்முடைய மகிமையின் பிரசன்னம் அசைவாடி கொண்டே இருக்கிறபடியால் நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே.
எஸ். ஆ ஆ
ஒவ்வொரு பிள்ளைகளும் வந்திருக்கிற சூழ்நிலைகளிலே எல்லாருடைய இருதயத்தின் வேதனைகளை அறிந்திருக்கிற தெய்வம், இருதயத்தின் பாரங்களை அறிந்திருக்கிற தகப்பன் ஒவ்வொரு பேரோட நாள்ல ஆவியானவரே நீங்க பேசிக்கொண்டே இருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே.
சுவே ஆ அப்பா ஜீசஸ்
எல்லாருடைய கேள்விகளுக்கும் பதில் உண்டாகும்படியாக, எல்லாருடைய பிரச்சனைகளுக்கும் பரிகாரம் உண்டாகும்படியாக என் தேவனுடைய பலத்த கிரியை வெளிப்படுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆ ஆமென். கத்தாரா கத்தாரா
பரிசுத்த ஆவியானவரே நீர் அசைவாடி கொண்டே இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே.
ஆ
இந்த ஏழாம் மாதத்தின் உபவாச கூடுகை நல்ல பண்டிகைகளாக மாறும் என்று சொன்னவரே, இந்த நாளிலே தாகத்தோடு ஆண்டவரே காத்திருந்து காத்திருந்து வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல பண்டிகை ஆர்ப்பரிப்பின் சத்தம் எழும்பும்படியாக, நல்ல பண்டிகைகளாய் மாறும்படியாக, ஆர்ப்பரிப்பின் சத்தங்கள், சந்தோஷத்தின் சத்தங்கள் கேட்கும்படியாக என் தெய்வம் இந்த உபவாச ஆராதனையிலே தேவ சமூகத்திலே முழங்கால் படியிட்டு கண்ணீர் விட்டு கதறி ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே என் தெய்வம் பலத்த அடையாளங்களையும் பலத்த அற்புதங்களையும் செய்து உம்முடைய நாமத்தை என் ஆண்டவர் மகிமைப்படுத்த போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம்.
ஜீசஸ் ஆ ஆமென். ஆ ஆ இயேசுவே ஆ மாறட்டும். ஆ எஸ் அப்பா ஜீசஸ் அப்பா ஆ ஸ்தோத்திரம்.
பலத்த அடையாளங்கள், பலத்த அற்புத அடையாளங்கள் நடப்பதாக, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய வசனம் உறுதிப்படுத்தப்படுவதாக, இருதயத்தின் காயங்கள் ஆற்றப்படுவதாக, பலவீன கட்டுகள் அறுந்து போவதாக, கர்த்தருடைய மகிமையின் கரம் வெளிப்படுவதாக, பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னீரே.
ஆமென். எஸ் அப்பா இயேசுவே. ஆமென். அப்பா ஜீசஸ்.
உம்முடைய கிருபை வெளிப்பட்டு வருவதாக.
இருதயத்தின் காயங்கள்
ஆ
கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்குமே.
ஆற்றப்படுவதாக.
இந்த மத்தியான வேளையிலே தேவனுடைய மகிமை திறந்த ஆலய பிரகாரத்தின் ஆண்டவரே, உம்முடைய கிருபையும் சத்தியமும் வெளிப்பட்டு வருவதாக.
ஆமென். ஆ எஸ். ஆ
கர்த்தருடைய குமாரனுடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டே.
எஸ்.
உம்முடைய குமாரனுடைய விடுதலையின் அபிஷேகம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குமே.
உண்டு அப்பா.
இந்த மத்தியான வேளையிலே சத்தியத்தினால் வருகிற விடுதலை, குமாரனிடத்திலிருந்து வருகிற விடுதலை, பிதாவினிடத்திலிருந்து வருகிற விடுதலை, பரிசுத்த ஆவியின் மூலமாக வருகிற கிருபையின் விடுதலை மொத்தத்திலே ஒவ்வொரு பேருடைய ஆளுகை செய்வதாக.
ஆமென். ஆ எஸ் எஸ். ஆமென். ஆ எஸ். ஆ
தெய்வீக விடுதலையின் கரம் வெளிப்பட்டு வருவதாக.
ஆ
ஒவ்வொரு மேலும் தேவனுடைய மகிமை வெளிப்படுவதாக.
ஆ
என் அன்பு தகப்பனே, நீங்க அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே.
கிருபை.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
எஸ். ஆ
பெரு வெள்ளத்துக்கும் தப்பும் அடைக்கலமே, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா.
அப்பா.
ஏசாயா 25ஆம் அதிகாரத்தின் 5வது வசனத்தின்படி ஆவியானவரே, பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாக, பெருங்காற்றுக்கும் புயலுக்கும் ஒரு மறைவிடமாக, ஒரு நிழலாக, வெயிலுக்கு ஒதுங்கும் ஒரு நிழல் ஆண்டவரே.
எஸ். அப்பா. எஸ். ஆ
ஏசப்பா, நீங்க வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலா இருக்கிறீரே, நன்றி அப்பா.
எஸ்.
பெரு வெள்ளத்துக்கு தப்புகிற ஒரு அடைக்கலம் நீங்க ஆண்டவரே.
நன்றி அப்பா.
பெரு வெள்ளமாக சத்துரு எழும்பி வருகிற போது, சத்துரு வெள்ளம் போல எழும்பி வருகிற போது ஆவியானவர் அனுகூலமாக வெற்றி கொடி ஏற்றுகிறவரே, பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாய் இருப்பவரே, எங்கள் அடைக்கலமே உமக்கு துதிக்கிறோம்.
ரகதரா பகதரா. ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ்.
எங்கள் கேடகமே, எங்கள் கோட்டையே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆ ஆ ஆ ஆ இயேசுவே.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். எங்களுக்கு அனுகூலமாக என் ஆண்டவர் ஆவியானவர் வெற்றி கொடி ஏற்றுகிறபடியால் ஸ்தோத்திரம்.
ஆ
நீதியின் சூரியன் உதிக்கிறபடியால் ஸ்தோத்திரம்.
ஆ
ஆவியானவர், ஆவியானவர், ஆவியானவர் கொடி ஏற்றுவீராக, வெற்றி கொடி ஏற்றுவீராக.
இயேசுவே. ஆ இயேசுவே.
பெருவெள்ளம் போல யோர்தான் பிரவாகித்து வரும்போது, செங்கடல் பிரவாகித்து வரும்போது, செங்கடல் எதிராய் எழும்பும் போது ஆவியானவர் வெற்றி கொடி ஏற்றுகிறீரே, நன்றி ஆவியானவரே.
ரகதரா சபகதரா. கர்த்தரே அப்பா.
பெருவெள்ளமாகிய சோதனைகள் வருகிற போது ஆவியானவர் எங்களுக்கு அனுகூலமாக யுத்தத்தில் ஜெயிக்கிறவர்.
ஆ ஆமென்.
யுத்தத்தில் ஜெயிக்கிற தெய்வம் ஆண்டவர்.
ஆ
இந்த யுத்தம் கர்த்தருடையது.
ஆமென்.
நீரே கிரியை செய்கிற தெய்வம், நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து யுத்தத்தை நடப்பிக்கிற தெய்வம்.
ஆ ஆ தெய்வமே கர்த்தர் கர்த்தர் ஜீசஸ்.
நீர் சேனைகளின் கர்த்தர், நீர் சேனைகளின் கர்த்தர், நீர் யுத்தத்தில் வல்லமை உள்ளவர், நீர் பராக்கிரமசாலி, நீர் பராக்கிரமசாலி, நீர் ஜெயித்த தெய்வம்.
ஆ ஆமென்
பராக்கிரமத்தின் வல்லமை வெளிப்படுவதாக.
ஆமென்.
பல பௌஷியாங்க போ சந்தானா கரிக்கல பௌனியாங்கல போ. நன்றி ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. உம்முடைய யுத்தத்தின் வல்லமை வெளிப்பட்டு ஆவியானவர் ஜனங்களுக்கு தருகிற விடுதலைகளுக்காய் நன்றி, சபைக்கு தருகிற விடுதலைக்காய் நன்றி, ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தருகிற விடுதலைக்காய் நன்றி, சாப கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறபடியால் நன்றி ஆவியானவரே.
ஆமென்.
ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆவியானவர் ஆளுகையை செய்வீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.
கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார், கண்ணீரை
கதறலை கேட்கிறார், கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார், தனை அறிகிறார்.
காண்கிறார், வேதனை அறிகிறார். அன்பு பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, உள்ளம் உடைந்து கண்ணீரோடு உள்ளம் வேதனையில் நிறைந்து முகாந்திரம் இல்லாம நமக்கு சத்துருக்களாகி காரணம் இல்லாம நம்மை பகைத்து நம்முடைய பேரில் அவமானங்களை அவதூறுகளை வாரி வீசி மனமடிவாக்கி நம்முடைய துக்கத்தை அதிகரிக்க செய்கிற, நம்முடைய சரீரத்தில் மனவேதனை, கவலை, துன்பம், துக்கம், துயரம், வியாதி, பலவிதமான மனப்போராட்டம். இன்றைக்கு கர்த்தர் அதிலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் தரப்போகிறார். நம்முடைய கண்ணீரை காண்கிறார், நம்முடைய கதறுதலை கர்த்தர் கேட்கிறார், நம்முடைய வேதனை அறிகிறார். நமக்கு இன்றைக்கு விடுதலை தருவார் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆண்டவர் விடுவிக்கிற நேரம், கர்த்தர் உங்களை விடுவிக்கிற நேரம், கர்த்தர்
ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்களை விடுவிக்கிற நேரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ராக்காத்தாரா பாக்காத்தாரா.
ஆவியானுடைய விடுதலை கடந்து வருகிற ஒரு நேரம்.
எஸ்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. pastor ஜெபிச்சிட்டு இருந்த வேளையில பரிசுத்த ஆவியானவர் காண்பித்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். வானம் திறக்கிறதையும் உங்க இருதயத்திற்குள்ளதாய் தேவ சமாதானம் பாய்ந்து வருகிறதையும் பரிசுத்த ஆவியானவர் காண்பித்துக் கொண்டிருந்தார்.
ஓ ஜீசஸ்.
உங்க இருதயத்தில் இருக்கிற பாரங்களை மெழுகு உருகுகிறது போல, பர்வதமே நீ எம்மாத்திரம், ஏ பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பதாய் சமபூமியாவாய்.
ஆமென். அப்பா, அப்பா. எஸ், எஸ். ஜீசஸ்.
உங்கள் இருதயத்தின் காயங்களை ஆற்றுகிற தேவ மகிமை, இருதயத்தின் காயங்களை ஆற்றுகிற தேவ மகிமை.
அப்பா.
பெருங்காற்று பெருங்கடல் அசைந்து கொண்டிருக்கிறதானால் இப்பொழுது அவற்றை மாற்றுகிற ஒரு தெய்வீக சமாதானம் சபையை நிரப்புவதாக.
ஆ ஆ. ஆமென்.
ரகமனா தேடலேனே ரேபானா சேதேடே ரகமனா. எத்தனை பேர் இருதயத்தை அவருக்கு ஒப்பு கொடுக்கிறீங்க?
ஆ. ஆமென்.
எத்தனை பேர் வாயை திறந்து இயேசுவே சொல்லுங்க பாப்போம்.
இயேசுவே.
இயேசுவே, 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 கேட்கிற அனைவரும் பெற்றுக் கொள்வார்களாக.
Jesus, Jesus, Jesus. ஆமென்.
இயேசுவே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும்.
அப்பா கிருபை இறங்கு.
கேளுங்க பாப்போம். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான்.
ஆ, ஜீசஸ்.
அவருடைய சமாதானத்தை நதி போல பாய பண்ணுகிறார்.
ஆமென்.
ரேகமனா தேடரே ஷெபனா ரேகமனா. ஹalleluya, ஹalleluya. இருதயத்துல கட்டு வைத்திருக்கிற எல்லா கட்டுகளை, எல்லா சங்கிலிகளை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை தெறிப்புண்டு போக பண்ணுகிறது.
ஆமென். எஸ்.
ஹalleluya.
ஆ,
ஏற்கனவே சரீரத்துல அநேகர் விடுதலை பெற்றுக் கொண்டீங்க.
எஸ்.
அநேகருடைய சங்கிலிகளை தெறிக்க பண்ணுகிறது.
ஆ, ஆ, ஆ.
அவருடைய வல்லமைக்கு முன்பதாய் சங்கிலி எம்மாத்திரம்.
ஆமென்.
வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, நாவின் கட்டுகள் அறுக்கப்படுகிற நேரம், நாவின் கட்டுகள் அறுக்கப்படுகிற நேரம்.
ஆ, எஸ். ஆ, எஸ்.
எப்பத்தா வல்லமை கேட்பாயாக, கேட்பாயாக.
ஆமென்.
ரபர செதட ரகமனா. கட்டுகளை உடைத்தெறிகிற தெய்வீக அளவில்லாத பிரசன்னம், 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 பிரசன்னம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ரசதடலா ரபல தடலா. கட்டுகளை முறியடிப்பதாக.
எஸ்.
பிரசன்னம் மெழுகு போல உருக பண்ணுகிறது.
ஆ,
உங்க வாழ்க்கையில இருக்கிற சமாதான கேடுகளை உருக பண்ணுகிறது.
ஆ, ஆ,
ரேபானா சேதட ரேகமனா ரகமனா துடலபனா. ஏதோ ஒரு மாதிரிப்பட்ட ஃபீலிங்கை சில பேர் உணர்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஏதோ ஒரு போல இருக்கிறதே, என் சரீரத்துல என்னால் அப்படி ஜெபிக்க முடியலன்னு சில பேர் நின்று கொண்டு இருக்கிறீங்க.
இயேசுவே,
சில பேர் விடுதலை பெற்றுட்டீங்க.
ஆ,
ஆனா இன்னும் சில பேர் பெற்றுக்கொள்ள முடியாம ஏதோ ஒரு கசப்பு, ஏதோ ஒரு காயம், ஏதோ ஒரு வருத்தம் உங்களை சஞ்சலப்படுத்தி கொண்டிருக்கிறது.
ஆ. எஸ். ஆ, ஆ, எஸ்.
ஆவியானவர் சொல்லுகிறார், உலர்ந்த எலும்பின் மேல் வீசப்பட்ட காற்றின் மகிமை உங்களை தொடுகிறது.
ஆ, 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 ஆ,
கசப்புகளை வேரோடு வேரோடு வேரை
இயேசுவின்
ஆ,
சுட்டரிக்கிற கசப்பின் வேரை சுட்டரிக்கிற அக்கினியின் வல்லமை தொடுவதாக.
ஆ. எஸ். ஆமென்.
ரேபானா சேதட ரேகமனா ரபனா. வானத்திலிருந்து வார்த்தைகள் விழவிழ, வானத்திலிருந்து வார்த்தைகள் விழவிழ கசப்பான வேர் வெட்டப்படுகிறது. ரேபானா சேதடரே.
வேரையும் கொம்பையும் வைக்காமற் போகும்,
மாராவின் தண்ணீரிலே ஒரு வேர் விழுந்த பொழுது அதன் கசப்பு மாறித்து
இல்லாமற் போகும்.
ஆமென்.
மதுரமானது.
ஆமென்.
வானத்தின் வார்த்தை உங்கள் கசப்புகளை மதுரமாய் மாற்றுகிறது.
ஆ,
ஆமென்.
ஹalleluya. ஆவியானவர்.
கசந்து போன வாழ்க்கையை அவர் மாற்றுகிறார்.
ஆமென்.
ரகமனா சேந்திரமா ரேகமனா. கசந்த மாறா மதுரமாகும், வசந்தமாய் நம் வாழ்க்கை மாறும், கசந்த மாறா மதுரமாகும்.
மதுரமாகும் மாறும்.
வசந்தமாய் உன் வாழ்க்கை மாறும். கண்ணீரோடு நீ விதைத்தால் கம்பீரமாய் அறுத்திடுவாய். கண்ணீர். எத்தனை பேர் அப்படி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுகிறீங்க?
என் தகப்பனை, என் அப்பா,
உங்கள் கண்ணீரை விதைக்கிற வேளையில ஒரு கம்பீர சத்தத்தின் அனுபவம்.
ஆமென்.
ஆமென். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை.
தேவன். ஹalleluya.
இஸ்ரவேலை காக்கிற ஒரு தேவன் அவர் உங்களோடு இருக்கிறார். சில பேருடைய காயங்களை அவர் வேரோடு அறுக்கிறார். இன்னைக்கு யாரெல்லாம் கண்ணீரோடு உங்க ஜெபத்தை விதைக்கிறீங்களோ, கண்ணீரோடு உங்க விண்ணப்பங்களை விதைக்கிறீர்களோ, சில நாட்களுக்குள்ளதாய் கம்பீரத்தின் பதிலை, கம்பீர சாட்சியை, கம்பீரத்தின் அறுவடையை
எஸ், எஸ். ஆமென்,
ஆமென்.
பார்ப்பீர்கள்.
ஆமென்.
கசப்பு மாறுகிறது, கசப்பு அறுபடுகிறது,
எஸ், எஸ்,
ஆமென்.
கசப்பு அறுபடுகிறது, கசப்பு மாறுகிறது.
நாமத்தினால். ஆமென்.
கண்ணீரின் விதைக்கு கம்பீரமான அறுவடை உண்டு,
ஆமென். உண்டாவதாக.
எஸ்.
உண்டு, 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 உண்டு.
ஆமென். ஜீசஸ்.
உபவாச நாள்ல மனங்கசந்து அழுதுட்டீங்கல்ல, அவருடைய சமூகத்துல மனம் விட்டு அழுதுட்டீங்கல்ல, தாங்கொன்னா வேதனை அவர் சமூகத்துல விட்டுட்டீங்கல்ல, கண்ணீரோடு விதைத்து விட்டீர்கள், கண்ணீரோடு விதைத்து விட்டீர்கள்.
ஆ ஆ
நீங்கள் காத்திருக்க வேண்டிய நேரம் ஒரு நாள் உண்டு. கம்பீரத்தின் அறுவடையோடு ரே ஷேபானா ரே காமானா, நான் கண்ணீர் வடிச்சதுக்கெல்லாம் அவர் கம்பீரத்தின் சத்தத்தை உண்டு பண்ணுவார்.
ஆ.
இனி அழுது கொண்டிராய். இன்னைக்கு அழுததெல்லாம் போதும், அழுது விதைத்ததெல்லாம் போதும்.
ஆமென்.
கம்பீர சத்தத்தை கேட்பீர்கள். தேசம் உங்கள் கம்பீர சத்தத்தை கேட்கும். உங்கள் கொண்டாட்டத்தை தேசம் காணும்.
எஸ். ஆமென்,
ரேமானா சேதேடே ரேகமனா. அது கண்ணீர் தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. இன்னைக்கு நீதியின் சூரியன், pastor சொன்னது மாதிரி நீதியின் சூரியன் அவர் உதித்து விட்டார். இனி அழுது கொண்டிராய், இனி அழுது கொண்டிராய். பாரங்களை, ஏக்கங்களை, விருப்பங்களை, மனதின் எல்லா துயரங்களை அவர் மாற்றுகிற நேரம்.
ஆமென்,
ரேபா சேதேடே ரேகமனா. ஒரே ஒரு காரியத்தை ஆவியானவர் உணர்த்துகிறதுனால இந்த மட்டும் இந்த ஜெபத்துல சொல்லுகிறேன். அவருடைய தழும்புகளால் சுகமாவீர்கள்.
ஆமென்.
உங்களை அற்புதங்களாய் அடையாளங்களாய் மாற்றப் போகிறார்.
ஜீசஸ்.
எப்படி தெரியுமா?
அந்த அடையாளம், அந்த அடையாளம், எந்த அடையாளம்? அவருடைய இரத்தத்தின் அடையாளம், அவருடைய காயங்களின் அடையாளம். அந்த அடையாளம் உங்கள் சிறையிருப்பை மாற்றி உங்களை அற்புதங்களாய், உங்களை அடையாளங்களாய், அவருடைய இரத்தத்தின் வல்லமை உங்களை அற்புதங்களாய், உங்களை அடையாளங்களாய், உங்களை ஆசீர்வாதங்களாய், உங்கள் சிறையிருப்புகளை மாற்றி அவர் உயர்த்துகிறார்.
Yes. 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 Amen. Yes. Amen.
பெற்றுக் கொள்ளுங்கள் தேவ மகிமையை, பெற்றுக் கொள்ளுங்கள், பெற்றுக் கொள்ளுங்கள்.
Amen. Jesus. Jesus. Jesus.
உங்கள் அவமானத்தை அவர் வேரோடு அறுக்கிறார்.
Yes. Amen.
ஹல்லேலூயா. தேவ மகிமை, தேவ மகிமை. சபையை ஆளுகை செய்த கிருபைகளுக்காக நன்றி அப்பா.
ஆமென்.
தாழ்த்தி தருகிறோம். ஜீசஸ், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆராதனை நேரத்தில் நாங்கள் ஒரு தெய்வீக பிரசன்னத்தை நிரம்பி அந்த தெய்வீக மகிமையை, கர்த்தருடைய சுகமளிக்கிற தெய்வீக சுகமளிக்கிற மகிமையை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஆண்டவரை நோக்கி நாங்கள் கெஞ்சின ஒரு நேரம். நிச்சயமாகவே உங்க பிரச்சனைக்கு முடிவு உண்டு. உங்களுடைய விண்ணப்பம் வீணாகவில்லை. நீங்க கண்ணீரை கர்த்தருடைய பாதத்தில் விட்டது வெறுதாவாவதில்லை. வேண்டிக் கொண்டதை விட, விரும்பினதை விட அதிகமாய் கர்த்தர் உங்களுக்கு செய்து அற்புத சாட்சியாக மாற்றுவாராக. ஆமென், ஆமென்.